بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சதக்கா செய்வதால் கிடைக்கும் நன்மைகள். சதக்கா செய்வதால் கிடைக்கும் முக்கிய 7 நன்மைகள். 1. அல்லாஹ்வின் திருப்தி. மனப்பூர்வமாக செய்யப்படும் தானங்கள் அல்லாஹ்வின் அன்பையும் திருப்தியையும் பெற்றுத்தரும். 2. செல்வ வளர்ச்சி. தர்மம் செய்வதால் செல்வம் குறையாது, மாறாக அது பெருகும் என்பது இஸ்லாமிய நம்பிக்கை. 3. பாவங்களை நீக்குதல். சதக்கா பாவங்களை அழிக்கும் ஒரு சிறந்த வழியாகும். 4. நோய்களுக்கு நிவாரணம். சதக்கா, குறிப்பாக தொடர்ச்சியான சதக்கா, சதக்கா ஜாரியா நோய்களை போக்கி நல்ல ஆரோக்கியத்தை தரும். 5. மறுமைக்கான நன்மை. இறந்த பிறகும் நன்மை கிடைக்கும், சதக்கா ஜாரியா. 6. சமூக நன்மை. வசதி படைத்தவர்கள் ஏழைகளுக்கு உதவுவதன் மூலம் சமூகத்தில் ஒற்றுமையும் நல்லிணக்கமும் ஏற்படும். 7. மன தூய்மை. செல்வத்தின் மீதுள்ள பற்றை குறைத்து மனதை தூய்மைப்படுத்தும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.